சிவலிங்கம் வெளியில வாடா.
பொருடா, சொம்பெடுத்துட்டு வரேன்.
இவன் தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, பேரு கோபால்.
என்னடா உன் முகம் ஏன்டா இவ்வளவு கோட்டல போகுது?
நேத்து நைட்டு நான் கோதுமை ரொட்டி சாப்பிட்டேன், அத்தை வயிறு வலிக்குது.
ஏய், அப்படின்னா நீ அதை சாப்பிட்டுருக்க கூடாது. கார்ல போறது யாரு?
யாரோ எவனோ போறியா, உட்காண்டா.
சின்ன வயசுல இருந்தே காருன்னா எனக்கு இனம் புரியாத இஷ்டம். ஏன்னா எங்க ஊர்ல இருந்து பக்கத்தூர்ல இருக்கிற ஸ்கூலுக்கு டெய்லி சைக்கிள்ல தானே போயிட்டு இருந்தேன்.
அப்பா, நாம எப்பப்பா கார் வாங்குவோம்?
அடிங்கப்ப ஆழ்வாரு, நான் பாக்குற வேலைக்கு காரோட நம்பர் பிளேட் கூட வாங்க முடியாது, கார் வாங்கணுமா? காரு.
எங்க அப்பா பாக்குற வேலைக்கு காரை கனவுல கூட வாங்க முடியாது. அதனாலதான் ஒரு நாள் ஒரு ஐடியா பண்ண பாருங்க, டக்கரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
வணக்கம் சார்.
வண்டி எடுப்பா சீக்கிரமா, வேலை நிறைய இருக்கு.
அப்பா, இந்தாங்க நம்பர் பிளேட்டு. கார் எப்ப வாங்க போறீங்க?
12,000 ஒரு தரம், 12,000 ரெண்டு தரம், 12,000 மூணு தரம்.
ஆக்சுவலா இந்த கார் வாங்குறதுக்காக நான் பண்ண ஐடியா இருக்கே, அது
உன் பையன் ஹெட்மாஸ்டர் காரோட நம்பர் பிளேட்டை எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஐயோ அப்பா.
ஐயோ ராஸ்கல், இது என்னடா போதாத காலம். உனக்கு ஏன் கார் நம்பர் பிளேட் தான் வேணுமா? வேற கார் இது வேண்டாமா?
அட சும்மா இருங்க மாஸ்டர், எங்க டிபார்ட்மெண்ட் கார்ல ஒண்ணு கடிச்சிட்டான் இவன்.
என் வாழ்க்கையில கார் மேல நான் வச்சிருக்கிற பாசத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்தது என்னன்னா, this is my எதிரி படைகள். பாவம், என்னால் அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க.
டேய் மச்சி சிவலிங்கம், ரன்னிங் ரேஸ்ல கிடைச்ச பேக் தானடா இது?
ஆமாடா.
பிரைஸ் வாங்கின உடனே கார் படத்தை பிரிண்ட் பண்ணிட்டியா?
இல்லடா, எங்க அப்பா கையால தச்சு வாங்கிட்டு வந்தேன் நானு. கொஞ்சம் இருடா. யசோதா, பேக்ல இருக்கிற படத்தை கிட்ட வந்து பாக்குறியா?
எதுக்கு?
அப்பதானே படம் நல்லா தெளிவா தெரியும். அதுக்கு தான் உன்னை கிட்ட வந்து பார்க்க சொல்றேன் நானு. அவளுக்கு தூர பார்வை இருக்கும் போல, அதான்.
ஏய் சிவலிங்கம், நான் கண்ணாடி போட்டதை வச்சு நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா?
எங்க தாத்தா வீட்ல சிவலிங்கம் எங்கன்னு கேட்டப்போ சினிமாவுக்கு போயிருக்கான்னு சொல்லிருக்க.
உனக்கு யாரா சொன்னது?
மஞ்சுளா, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? நான் சொல்றது பொய்யா இருந்தா உண்மை என்னன்னு அவளே சொல்ல சொல்லு.
இங்க பாருப்பா, இவன் கேட்ட உடனே அவ உண்மையை சொல்லிடுவாளாம்.
வேலியில இருந்த ஓனனை வேட்டியில வச்ச மாதிரி அங்க ஆரம்பிச்சது என் பிரச்சனை எல்லாம்.
வாவ், என்ன புல்புல் இந்த பக்கம் வந்து நிக்கிற? கொய்யாக்கா வேணுமா?
மூஞ்சிலே அரைஞ்சிருவேன் மூதேவி, போடா.
தோ போடுறா, இது வர்ற போடி.
மூஞ்சி
ஏ மச்சி, நானும் வரேன்டா.
அவன் கிரவுண்ட்ல பசங்களோட விளையாடிட்டு இருக்கான், ஏய் சசி, வேணாண்டி, யாராவது பாத்துட்டாங்கன்னா பிரச்சனை.
நான் பாத்துக்கிறேன். சும்மா ஏடி, அவன் என்ன கண்ணாடி போட்டேன்னு கிண்டல் பண்றால, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
சசி,
சசிகலா பண்ண வேலை என் தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. என்னால் அது தாங்கிக்கவே முடியல. You know what I did?
ஏங்க துப்புறீங்க?
விளையாட்டுக்கு
எடுத்து டேபிள் மேல வைடா.
சும்மா இருங்க.
டேப் எதுக்குடா?
அளவெடுக்கதா.
ஐயோ கடவுளே, என்னடா நீ?
அளவெடுத்து விட்டிருக்காண்டி.
இது நடந்ததுக்கு அப்புறம் வெறி பிடிச்ச சசிகலா
கிளாஸ்ல இருக்கிற மத்த பசங்களுக்கெல்லாம் நான் ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வரதே பெரிய விஷயம். அந்த வெண்டைக்காய் அரை கிலோ போடுமா? என்ன பார்த்த உடனேயே கிசு கிசுன்னு பேசிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, ஏதேதோ பேசுவாங்க. நீ அப்படியெல்லாம் பண்றது இல்லையே. இது எவ்வளவுமா?
கிலோ 20 ரூபாமா.
எதுக்கு? என்ன பார்த்தா உனக்கு பிடிக்காதா?
அது அது
என்னன்னு சொல்லு. கால் கிலோ குடுமா.
எனக்கு உங்க காரை விட உங்களை தான் பிடிக்கும். உலகத்துல சனீஸ்வரனுக்கு எங்கெல்லாமோ கோயில் கட்டினாங்க. ஆனா அவர் அங்க எங்கேயும் தங்காம நேரா என் நாக்குல வந்து தங்கியிருக்காரு. சொல்றது ஏதோ சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ஓடின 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 என் ஊர் வந்ததே எனக்கு தெரியலங்க. ஸ்வீட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் காரமும் சாப்பிடணும் இல்லையா? ஸோ கொஞ்ச நாள் என் பத்துவை தூரமாகவே இருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா ஆண்டாளம்மா பாவம், எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிடுவாங்க. Pretty woman. இப்படி ஒரு 4-5 நாள் போச்சு. ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சாரி கேட்கறதுக்காக நான் ரயில்வே ஸ்டேஷன் போயிருந்தேன். ஆனா ஆண்டாளம்மா அங்கே வரவே இல்லை.
நமது தமிழ் மொழி எவ்வளவு பழமையானதுன்னா திருக்குறள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதனால என்னையா
சார், சிவலிங்கத்தை பிரின்சிபால் ரூமுக்கு வர சொன்னார் சார்.
வாடா எங்க படப்ப ராஸ்கல்.
உனக்கு என்னடா ரொம்ப பிடிக்கும்? உனக்கு டீச்சரை தான் பிடிக்குமா? டீச்சரை போடா வெளி.
ஆமா
சார், சீக்கிரமா அவனை அனுப்புங்க சார்.
ஏய் சிவலிங்கம், போ.
ஆ Sir sir sir
அது வந்து சிவலிங்கம், ஆண்டாளம்மா 2-3 நாளா ஸ்கூலுக்கே வரலையே, என்னாச்சுன்னு தெரியுமா?
என்ன கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி சார் தெரியும்?
அவங்க டெய்லி பிக்கப் பண்ணி டிராப் பண்றது ஒன்னதானடா.
சீனியர் சிட்டிசன்னு என்ன மாதிரி ஸ்கெட்ச் போடுறாரு பாத்தீங்களா? சார் நான் சிவலிங்கம் பேசுறேன். அசாதுல்லா பேக் சார் இருக்காரா?
அவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ஓ, நீங்க அந்த நாளைக்கு வா கிராக்கியா?
ஆ ஆ ஆமா.
ஸ்வீட் ட்ரீம்ஸ், நாளைக்கு வரேன் சார். நான் அசாதுல்லா சார் பேக் சாரோட கார் வாங்கிக்கிறேன் சார். ஏன்னா எனக்கு பேட் லக்கை விட என் கனவு தான் சார் முக்கியம். இனிமையாவது அசாதுல்லா பேக் சாரை மீட் பண்ண வைப்பீங்களா சார்?
<laughs> அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கனவு காண்றவனுக்கு தூக்கமே வராதுன்னு எங்க அப்பா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். அந்த வகையில our country needs people like you.
அப்படியா சார்?
புரியவே இல்லையா?
இல்லை சரியா புரியல.
உட்காருங்க. இப்ப நம்ம கார் விஷயத்துக்கு வருவோம். நான் அசாதுல்லா பேக்கிட்ட பேசிட்டேன். காரை கொடுக்கறதுக்கு அவர் ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்கார்.
என்ன சார்?
அவர் செத்ததுக்கு அப்புறம் அவர் அதே கார்ல கொண்டு போய் அடக்கம் பண்ணணுமா? முடியுமா?
ரேட் எவ்வளோ கேட்பார் சார்?
அப்படின்னா
அவரை எங்கே அடக்கம் பண்ணணும்னு கேட்டு சொல்லுங்க சார்.
கோட், நீங்க ஒரு வேலை பாருங்க.
நாளைக்கு வான்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார் ப்ளீஸ். ரேட் என்னன்னு சொல்லுங்க.
60,000.
ரேட்டு ஃபிக்ஸ் ஆனது தான் லேட்டு. பணத்தை எப்படி புரட்டுறதுன்னு மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டேன். மேடம், இங்கே லோன் செக்ஷன் எங்கே இருக்கு? ஆ ஓகே.
அங்க.
நீ இதே மாதிரி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வையேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் தூக்க மாத்திரையை போட்டு செத்து போயிருவேன். புரியலையா உனக்கு? சம்பாதிச்சு கொடுக்கவும் நான் தான் வேணும், சமைச்சு கொடுக்கவும் நான் தான் வேணும். என் டென்ஷன்லாம் உனக்கு புரியாதுடி. வெயிடி போன. சின்ன வயசுலயே கல்யாணத்தை பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஆ வணக்கம் சார்.
சரி சரி உட்காருங்க. என்ன விஷயமா தம்பி வந்திருக்கீங்க?
கார் வாங்குறதுக்கு லோன் வேணும் சார்.
ஓ அப்படியா? என்ன கார் வாங்க போறீங்க?
கம்பெனி பேர்லாம் தெரியாது, ஆனால் பழைய கார் சார்.
ஓ செகண்ட் ஹேண்டா?
ஆமாம் சார், கொஞ்சம் பழைய காரு.
அப்படின்னா பழைய மாடல் காரு சார்.
ஆமாம் ஆமாம்.
2 வருஷத்துக்கு பழைய காரு இல்லைன்னா புது காருக்கு மட்டும் தான் லோன் தருவோம்.
அப்படியா? இது எனக்கு தெரியாது சார். சொசைட்டியில் ரேஷன் கார்டுக்கு அரிசி சக்கரை கொடுக்குற மாதிரி எல்லா காருக்கும் லோன் கொடுப்பீங்கன்னு நினச்சேன் சார்.
ஆ இல்லை சார்.
உனக்கு கண்டிப்பா லோன் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எங்க பேங்க்ல வேண்டாம், என்னோட ஃப்ரெண்டு பேங்கை நான் உனக்கு சிபாரிசு பண்றேன். 3-4% கமிஷன் வேணும்.
அது பரவாயில்ல சார், ஆனதாச்சு. தண்ணி கிணத்துல கிடைச்சா என்ன, டேப்ல கிடைச்சா என்ன, தண்ணி கிடைக்கிறது முக்கியம் இல்லையா?
அட ரொம்ப தமாஷா பேசுற பாணி. ஆமா, நீங்க எங்க வேலை செய்றீங்க?
ஒரு பிரைவேட் கன்சல்ல சார்.
சேலரி ஸ்லிப் இருக்கா?
இல்ல.
இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கீங்களா?
அட கரண்ட் பில்லே நான் லேட்டா தான் கட்டுவேன், இதுல இன்கம் டேக்ஸ் எங்க சார் கட்டுறது?
போட்டோம். பேங்க் பாஸ்புக் கொஞ்சம் காமிங்க.
அக்கௌண்ட் இருந்தா தானே சார் பாஸ்புக் கொடுக்க முடியும்.
எலெக்ஷன் ஐடி இருக்கா?
இல்லையே.
போகட்டும். ரேஷன் கார்டு
இருந்தது, ஆனா 6 மாசம் முன்னாடி காணாம போயிடுச்சு.
அது போட்டோம். வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் இருக்கா?
லைன் இருக்கு, ஆனா ஃபோன் இல்லை.
சரி, அட்ரஸ் ப்ரூஃபுக்கு என்னதான் வச்சிருக்க?
என்கிட்ட இப்போ ஒரு வாடகை ரூம் மட்டும்தான் இருக்கு.
எதுவுமே இல்லாம இந்த சிட்டிக்கு எதுக்கியா வந்த?
சிட்டியில ஃபோனுக்கு பேங்க்குக்கு அட்ரஸ் கொடுக்குற மதிப்பை மனுஷனுக்கு சுத்தமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சாரிங்க.
அதுக்காக நான் உனக்கு 60,000 ரூபாய் கடன் கொடுக்கணுமாக்கே?
சரி போட்டோம், நீங்க அவ்வளோ கொடுக்க வேணாம் சார், ஒரு 30,000 கொடுங்க, மிச்சத்தை நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
என்ற மகளை உனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொன்னேன், நீ மாட்டேன்னு சொன்ன. அப்புறம் எதுக்கு நான் உனக்கு காசு தரோனே?
சார் அது சீம பசுவுக்கு டீஸ்பூன்லையா சார் புண்ணாக்கு வைக்க முடியும்?
ஏய், ஒன்னு விட்டேன்னு வை மூஞ்சி குட்டிக்கரணம் போட்டுருமாக்கே. என்ற மகளுக்கு அப்படி என்றா குறை என்ன? இந்த சின்ன வாசல் இருந்து வெளியே வர முடியாட்டியும் இந்த பெரிய வாசல் வழியா ஜம்முன்னு வெளியே வந்துருவாளுக்கு. அதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசுவியா
என்னங்க பாவங்க, 9 வருஷமா சொல்ல பேச்சு கேட்டுன்னு இருக்கிறான். உங்களுக்கு குடுக்கணும்னு ஆசை இருந்தா கொடுங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்லுங்க.
அப்படின்னு சொல்ற?
சார் தயவு செஞ்சு சார், கார் என் கனவு.
நம்ம கம்பெனிக்கார் இருக்குது இல்ல?
வெறும் ஸ்டியரிங்கும் டயரும் இருந்தா காரா சார்?
ஏய்
அட சும்மா இருங்க. சிவலிங்கம், போயும் போயும் அவர்கிட்ட போய் தமாசா பேசிட்டு இருக்கியே, இப்ப என்ன சொல்றீங்க?
சரி, போய் ஒரு 20,000 ரூபாய் பணம் எடுத்துட்டு வா.
ஒரு 30,000 கொடுங்களேன்.
ஏய் இங்க வாரப்பா சிவலிங்கம், மாசம் மாசம் உன்ற சம்பளத்துல நான் புடிச்சுக்குவேன்.
ஆ சரிங்க சார்.
அப்புறம் போன வருஷம் பொங்கலுக்கு உனக்கும் அந்த சுரேஷ் பையனுக்கு நான் செயின் போட்டேன்னு இல்ல, அது இப்போ உன்ற கழுத்துல இருக்குதா?
ஆ ஆ இருக்கு சார்.
ஆடா, அது கழுத்துல போட்டு என்ன பண்ண போற? அதை கொண்டு போய் வித்தேன்னு வச்சுக்க, ஒரு 4,000 5,000 கிடைக்கும். கார் உனக்கு ரொம்ப முக்கியங்கிற, அதை விட உனக்கு செயின் பெருசா போச்சாடா?
எங்க முதலாளி கருப்பா இருந்தாலும் நல்ல கருத்துள்ள ஐடியா கொடுத்தாரு. சோ 26,000 ரெடி பண்ணிட்டேன். எனக்கு காமன் சென்ஸை விட சென்ஸ் ஜாஸ்தி, போலீஸ் நாய் மாதிரி. ஒரு விஷயம் சொல்றேன், என்ன பண்ண தெரியுமா? ரங்கம்மா இருக்கீங்களா? சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கேட்குறேன். பானிபூரி சாப்பிடலாம் வரீங்களா? நாளைக்கு நான் செத்துட்டேன்னா அழறதுக்கு யாருமே இல்லை. அதே நீங்க ஊன்னு சொல்லிட்டீங்கன்னா அழறதுக்கு நீங்க இருப்பீங்க.
ஐயோ ராமா.
இல்லை நான் சிவலிங்கம், கஷ்டத்துல இருக்கேன், கை கொடுங்க. இல்லைன்னா நான் கையை வீசிட்டு போயிட்டே இருக்கேன்.
ஐஸ்வர்யராய் கர்ப்பமானதே பிரேக்கிங் நியூஸ். நம்ம மேடம் செத்து போனாலும் கேட்க ஆள்
அட அதை ஆஃப் பண்ணுப்பா.
எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லையே, நிம்மதி வந்தா எதுவும் இல்லையே, மூளையில்லா வாழ்க்கை சரியில்லையே.
நானும் உட்கார்ட்டா?
ஆ,
வேணான்னா விடுங்க.
அது ஏன் மங்களா கிட்ட நீ அன்னைக்கு அப்படி பேசுன?
ஐயோ, இது நல்ல கதையா இருக்க. பொண்ணுங்கிட்ட பேசும்போது என்ன கால்குலேட்டர் வச்சா பேச முடியும்? இவ்வளவுதான் பேசணும் அவ்வளவுதான் பேசணும்னு. அட்லீஸ்ட் நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும்.
எனக்கும் சரியா எதுவும் புரியலப்பா. அன்னைக்கு நீ மங்களா கிட்ட பேசிட்டு இருந்தல்ல, அப்போ உன் நல்ல மனசு எனக்கு புரிஞ்சுது.
Thank you. இப்போ அவங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன பண்றது?
ஃபோன் பண்ணு.
என்னது போனா? அது ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்.
ஹரிச்சந்திரனா என்னாலுமே உண்மை மட்டும் பேசு, ரவிச்சந்திரனோ பொய்களை மட்டும் தான் பேசினாயே.
கட்டா பண்ற கையில கிடைச்சா அவ்வளோதான் உன்ன.
எதுக்கு போடுற மனசுக்கு ஹெல்மெட்டு, என்றைக்கும் மனசு நம்மோட பிரைவேட்டு.
இவங்களை விட என் ஓனர் பொண்ணே பரவாயில்ல போல. என்ன கொஞ்சம் அதிகமாக சாப்பிட அவ்வளோதான்.
மூளையில்லா வாழ்க்கை சரியில்லையே.
லேண்ட்லைன்ல இருந்து ஃபோன் பண்ணா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? வைங்க போன.
ஆ,
இதுக்கு என்ன சொல்றீங்க?
நேரா போய் மங்களா கிட்டே பேசிட வேண்டியதானே?
எங்க பேசுறது? ஸ்கூலுக்கு வந்த உடனே தான் நீங்க பெல் அடிச்சிடுறீங்களே.
எல்லாரும் உள்ள போற அப்புறமே பேச வேண்டியதானே?
அதுவும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் டீச்சர் மேடம் இருக்காங்களே, நம்மகிட்ட அழுவினி ஆட்டம் ஆடுறாங்க.
அப்படின்னா
ஒரு நாள் கோவிலில் மீட் பண்ண போனாங்க, என்னாச்சு தெரியுமா? கேளுங்க. அவங்க என்னை தேடி வந்ததும் வேற வழி இல்லாமல் என் கார்லேயே அவங்கள கடைசியாக சந்திச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன்.
நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க சிவலிங்கம்? கார்ல நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு என்னாச்சுன்னு நீ தெரிஞ்சுக்கவே விரும்பலையா?
அது வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன்.
எதுக்கு? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்வேன் பயமா?
இல்லை இல்லை, நான் ஒருத்தவங்க கூட தப்பு பண்ணது அதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்காக என் மேல உனக்கு வெறுப்பு வந்துருச்சா?
ச்சே, இல்லை, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க மேடம்?
அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ ஊரை விட்டு வந்துட்ட? இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டியே. உன்னை எவ்வளவு தேடின தெரியுமா? என் புருஷன் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அவரை கூட நான் அவ்வளவு தேடினதில்லை, உன்னை அவ்வளவு தேடினேனா? உன் மேல எனக்கு வேற எந்த எண்ணமும் கிடையாது. இருந்தாலும் நான் உன்னை விரும்பினேன்.
அழுக வந்தா ஓ முன்னாடி தான் அழணும், சிரிச்சாலும் உன் கூட தான் சிரிக்கணும்னு ஆசைப்பட்டேன். கார்ல நடந்தது ஒரு விபத்து. அதுக்காக உன்கிட்ட சாரி கேட்கணும்னு உன்னை எவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல சேர்ந்து வாழ முடியாது. அதை யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க. இடியட். சாரி.
அன்னைக்கு நான் அங்கே எதுவும் பேசல. ஆனால் மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவங்க வேலை செய்கிற காலேஜில் ட்ராப் பண்ண சொன்னாங்க. நானும் அவங்கள அங்கே ட்ராப் பண்ணிட்டேன்.
Thank you Sivalingam.
ஐயோ சும்மா இருங்க மேடம், நீங்கள் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
சிவலிங்கம்,
போயிட்டு வாங்க மேடம்.
வரேன்.
சரி பாய்.
வண்டியை ஓரமா நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுப்பா, அப்படியே நிப்பாட்டு. அப்படித்தான் அப்படித்தான். ஓகே.
வாங்க சார். வணக்கம்.
ஆ
நான் இப்போ தான் வத்தல குண்டில் ஒருத்தர் இறக்கி விட்டு வரேன். ஆனால் வண்டியில் குண்டு இல்லை சார்.
ஆ
தண்ணி கூட அடிக்கல.
பாருங்க, இப்ப நாங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ் செக் பண்ணல.
பின்ன
சிட்டில ராபரி கூடிட்டதால எல்லா வண்டியோட டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டாக்குமெண்ட்ஸா?
ஆமா, கொடுங்க
ஆ
கொடுங்க சார் டாக்குமெண்ட்டை.
சார், அது இன்னைக்கு ஹவுஸ் ஓனரு பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுந்துட்டாரு. அவரை அவர் ஊரில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன். அது அந்த அவசரத்தில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வீட்லேயே மறந்து வச்சிட்டேன் சார்.
உங்க வீடு எங்க இருக்கு?
குமரன் காலனியில் ஒரு மேன்ஷன்ல சார். எங்கள் காலனியில் இருக்கிறவங்க ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. நான் பேச்சுலர் இல்லையா, அதனால நான் இன்னும் ஒழுக்கமாக இருப்பேன்.
சரி, கீழே இறங்குப்பா.
ஓ, முழு உருவத்தையும் பார்த்தா தான் நம்புவீங்களா சார்?
ஆனா கீழே இறங்குப்பான்னு சொல்றேன்ல.
ஒரு நிமிஷம் சார்.
சொல்லு.
அது நான் எல்லா வியாழக்கிழமையும் ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போவேன். அந்த ராகவேந்திரர் புண்ணியத்தால் தான் இந்த காரே வாங்கினா பார்த்துக்கங்களேன்.
யோ ராகவேந்திரா,
சார் என்ன சார் சாமியை மரியாதை இல்லாமல் கூப்பிடுறீங்க?
ஆனா நம்ம கான்ஸ்டபிள்பா, சாமி இல்லப்பா.
ஓ அப்படியா, பார்த்துட்டீங்களா சார்? போட்டுமா?
பாருப்பா, டாக்குமெண்ட் இல்லாத வட்டியை நாங்க போக விட மாட்டோம். ராகவேந்திர வருவாரு, நீ அவர்கிட்ட பேசிக்க.
ஓ சார், விஷயம் அதுவா?
என்ன விஷயப்பா?
அதான் சார் இந்த பேப்பரு.
என்ன பேப்பரு?
அதான் சார் வழக்கமாக நோட் எதிர்பார்ப்பீங்களா அதானே?
என்னய்யா உன் பேரு?
என் பேர் சிவலிங்கம், ரோஹிணி நட்சத்திரம், மேஷ ராசி.
ரெண்டு பேர் நல்லா தான் இருக்கு. நீ நேராக போய் ராகவேந்திரனை பாரு, அவர் உன்னை நல்லா கவனிப்பாரு.
ஆ
போ போ போ. ராகவேந்திரா, டாக்குமெண்ட்ஸ் இல்லாத வட்டி. போ போ போ, போயிட்டே இரு. படத்தை பத்தி சொல்லி வாயில எச்சி ஊற வச்சிட்டா.
ஏயா பழைய ஓலைச்சுவடி போல இருக்கு டாக்குமெண்ட்ன்ற தூ. சரி அது போய் ஓரமா நில்லு போ.
சார் வணக்கம் சார்.
என்ன வண்டி போ வந்த?
4 வீலர்.
ஏய் சரியா சொல்லியா, 4 வீலர்னா அது என்ன டிராக்டரா?
ஐயோ Car sir.
என்ன நம்பரு?
9679 சார்.
என்னது
MYM 9679 sir.
9679? வா வண்டியை கேட்டு வா.
ஆமாம் சார். ஆ ஏன் சார்?
சார் வாங்க சார், இதான் சார் என் காரு. வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் சார் வந்துட்டு இருக்கேன்.
ஏன் இறக்கி விட்டு நேரா வந்த? எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
என்ன பேசுறீங்கன்னு புரியல சார்.
டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
அப்பு
ஏ அந்த பக்கம் துப்பியா?
விட்டா எதுக்கு ஃபைன் போட்டுருவாரு.
ஆ சார், நான்
சார் நான் தான் சார் ராகவேந்திரா பேசுறேன் சார்.
பேசாம டாக்குமெண்ட் இல்லாம நம்மளால ஒண்ணும்
பாஸ்போர்ட் சார், விளம்பரம் சார்,
ஹைவேஸ்ல
செய்ய முடியாதியா?
பாஸ்போர்ட் சார். என்ன சார் இது, ஆளை பார்த்து கண்டுபிடிக்கணுமா சார்?
வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தோம் சார். சார் வண்டி காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கல்ல, அந்த வண்டி நம்பர் என்ன சார்?
உங்களை பார்த்தா திறமையான போலீஸ் மாதிரி தெரியுது சார்.
MOM 9679.
MOM 9679.
Sir அது என் கார் நம்பரு
சரிங்க சார், நான் அப்புறமா உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
ராகவேந்திரா சாரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மத்ததெல்லாம் சாப்பிட்டாரான்னு கேளு.
சார் சாப்பாட்டுக்கு முன்னாடி அதான் லைட்டாக போடுவோம்ல, அதான் சார் விஸ்கி ஜின்னு.
இடியட்.
யோ ஒன்னால சார் கிட்ட நான் திட்டு வாங்கினேன் போயா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டாரான்னு கேட்டேன், நீ போய் எதுக்கியா விஸ்கி பிராந்தின்னு கேக்குற?
நீ என்ன கேட்க சொன்ன?
கேஸ்ட்ரிக் மாத்திரை.
அடங்க.
சார். நான் கிளம்பட்டுமா?
யோ டாக்குமெண்ட் எங்கேயா?
வீட்டில் இருக்கு சார்.
சரி வா, நானும் உன் வீட்டுக்கு வரேன், டாக்குமெண்ட் காமி.
ஆ இல்லை சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார்.
ஏய் ஏன் எதுக்கு அவ்வளோ சாக்காகிற?
ஆ ஆ
இந்த கார் வாங்கினால ஓனர் கொடுத்த ஃபார்ம் 29 யாரோ திருடிட்டு போயிட்டாங்க சார்.
ஆ ஆ
இது ஏதோ புது கதையை சொல்றா ராகவேந்திரா.
ஆ ஐயா sir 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 sir, நான் சொல்கிறத கேளுங்க சார்.
ஆமா சொல்லுப்பா தங்கம்,
என்னை கொஞ்சம் வெளியே விடுங்க சார்.
நாளை காலையில 10 மணிக்கு சார் வருவாரு, அவர்கிட்ட பேசிக்கப்பா.
அது வரைக்கும் ஆ சார் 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 ஒரு நிமிஷம்
அப்படி ஓரமா படுத்துக்க.
என்னப்பா?
சார். கொஞ்சம் பேஸ்ட் ப்ரஷ் கொடுக்குறீங்களா?
நானே வேப்ப குச்சி வச்சு விளக்கினேன்ப்பா.
ஆ சார், கப்பு கொடுப்பீங்களா மக்கு கொடுப்பீங்களா?
இந்தாப்பா இதை வச்சுக்க.
சார் இதில் எப்படி சார் பத்தும்?
நல்லா டம்ளர் தான்ப்பா பயன்படுத்துறேன்.
ஆ சார் 2 இட்லி ஒரு பொங்கல் போதும், வடெல்லாம் வேணாம். ஆ மம்மி அண்ணா ரெண்டே ரெண்டு இட்லியாவது.
இல்ல
பிரெட்டு பத்தலை சார், போட்டு ரவா தோசையாவது.
அதுக்கு என்ன என்னையா பண்ண சொல்ற?
ஏய் ஏய் சார் வந்துட்டு இருக்காரு.
வணக்கம் சார்.
இவன் ஒருத்தன் நேரம் கெட்ட நேரத்தில் தூங்கிக்கிட்டு. வணக்கம் சார், வாங்க வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார்.
அங்க பாருங்க சார், இவன் தான் சார் சிவலிங்கம்.
காலையிலேருந்து இட்லி வேணும் இட்லி வேணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தா நம்ம நாயர் கடையில் போய் 4 இட்லி வாங்கி கொடுத்தேன்.
யோ அவன் கேட்டது 2 இட்லி தானேயா?
இன்னும் 2 கேட்டா நீயா வாங்கி கொடுப்ப?
ஹலோ, நான் அன்னைக்கு இட்லி கேட்டப்போ ரோட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்த, இவனுக்கு நாயர் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கியா?
சார் இப்போ நீங்கள் காசு கொடுக்க, நான் போய் நாயர் கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த தடவை போகும்போது எனக்கு 2 மசாலா தோசை வாங்கிட்டு வா.
ராகவேந்திரா
சாரி சார், விசாரிங்க சார்.
சார், அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒரு டீச்சர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருந்தாங்க. உங்களை பீட் பண்ணணும்னு சொன்னாங்க. 10:30 மணிக்கு வர சொல்லியிருக்கேன்.
அந்த டீச்சர் பேர் என்ன?
கதவை தட்டினாங்க.
எப்படி இருக்கு ஷர்ட்டு? ஃபுல் ஹேண்டுக்கு 2.2 மீட்டர் வேணுமா? இந்த பீஸு 1.9 தான் இருந்துச்சு, அதான் ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் தைச்சிட்டேன்.
அது இருக்கட்டும் சார், திடீர்னு என்ன சார் ஏன் ரூமுக்கு?
இப்ப நீ எங்க கூட வரணுமே.
எங்க சார்?
வந்தா தெரிய போகுது.
ஆ வா.
என்ன சார் நீங்க கப்போட சாசர் வர்ற மாதிரி உங்க கூட எப்ப பார்த்தாலும் இவங்களை கூட்டு வரீங்களா? யார் சார் இவங்க?
அவர் என்னோட புருஷன்னு நினைச்சுக்கோங்க, வேற என்ன?
யோ கான்ஸ்டபிள், உனக்கு இன்னும் எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு?
எதுக்கு சார் தண்ணி இல்லாத காட்டுக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களா?
இல்லப்பா, நான் மாறி போலான் இருக்கேன்.
ஏய், ஏதாவது பேசியா?
அவர் என்னமோ கேக்குறாரு, பேசுங்க.
சொல்லுங்க சார், எங்களை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
சொல்றேன் கான்ஸ்டபிள்.
புரிஞ்சிச்சு சார்.
இங்க பாரு சிவலிங்கம், ஏன்னு தெரியல இவங்களையும் உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா எங்க சாருக்கு இது வரைக்கும் யாரையும் பிடிச்சதே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களை பிடிச்சிருக்குன்னா
கொஞ்சம் வாய் முறையா.
Thank you sir.
இந்த கார் விஷயத்துல நீங்க நடந்துகிட்ட விதத்திலேயே நீங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு.
சார் வந்துட்டாரு சார்.
சார் வணக்கம் சார்.
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? இப்படி உட்காருங்க.
எந்த படவா ராஸ்கல்.
ஏன் சார்?
இவனோட ப்ரொஃபஷன் திருடுறது.
ஆ
ட்ரெயின் கொஞ்சம் நீளமா இருக்கிறதால விட்டுட்டான், இல்லைன்னா அதையும் திருடி இருப்பான்.
ஆமாண்ணே, அதே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஆ
தும்கூர் ரூட்ல என்ஜின் மட்டும் ஒரு தடவை போச்சு, தூக்கலான்னு பார்த்தா நிப்பாட்டல.
ஏ சும்மா இருயா.
எங்க சார் கை காமிச்சே ரயில நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
எங்க சாருக்கே நிக்கலன்னு போது உனக்கு நிக்குமா?
ராகவேந்திரா.
ஆனா அவன் சொல்றது கரெக்டியா? இங்க பாரு, நீ எனக்காக ஒரு வேலை செய்யணும்.
என்னன்னு சொல்லுங்க சார்.
ஒரு காரை திருடணும்.
ஆ, காரை திருடணுமா?
ஆமாடா.
இல்ல சார், ஒரு நாள் ஒரு பெட்டி கடையில சில்லறை திருடினதுக்கே பெண்ட் எடுத்துட்டீங்க, ஓட ஓட விரட்டி அடிச்சீங்க. இப்ப என்னடானா இங்க வர சொல்லி நீங்க காரை திருடணும்னு சொல்றீங்களே சார். வேணாம் சார், பிரெட்டை பிராண்டியில முக்கி சாப்பிடக்கூடாது சார், அஜீரண கோளாறு வந்துடும் சார்.
இந்த காரை மட்டும் நீ திருடலன்னு வெய்யி, பழைய கேஸெல்லாம் போட்டு உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
சார் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க மங்களாமா, இந்த ஜமால் விஷயத்துல காருக்கு நீங்க தான் சொந்தக்காரங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட என்னால் எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. மனிதாபிமானப்படி பார்த்தா அந்த காரை அவன் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா சட்டம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க சொல்றது சரிதான் சார். ஆனா காரை திருடிட்டு வந்துட்டோம்னா அப்புறமா ஏதாவது பிரச்சனை வராதா?
அது சரி, நாம ஏன் இப்படி செய்யணும்?
அந்த ஜமாலை பழி வாங்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது இதுதான். யோ கான்ஸ்டபிள், குடியாத. இதுதான் அந்த காரு.
சார் நீங்க கேரண்டி கொடுக்குறீங்கன்னா நான் எடுத்து தரேன் சார். ஆனா ஒரு கண்டிஷன் சார்.
அப்படி என்னையா உன் கண்டிஷனு?
ஒரு குவார்டரு லோக்கல் விஸ்கி.
அட
உங்களுக்கு வேண்டாமா? அண்ணி My God.
செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோ.
யோ சிவலிங்கம், அந்த விஸ்கி கூடவே ஒரு soda, pepper chicken, paneer butter masala, 2 ரொட்டி, ஜீரா ரைஸு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுறதுக்கு ஒரு கல்கட்டா பீடாவும் ஆர்டர் பண்ணிடு. ஓகே தானப்பா?
அப்படியே என்னை வீட்டில் டிராப் பண்ணிருங்க சார்.
ஹேய்,
சோறு போட்டவங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும்.
இந்தாப்பா இந்த பீடாவை போட்டுக்க ராஜா.
Thanks sir. அப்புறம் யார் காரை தூக்கணும்னு சொன்னீங்க?
இந்த ஆளு.
இந்தாங்க சார்.
அதுக்குள்ள காரை தேடி கொண்டு வந்துட்டியா?
பாரதேசி பையன்.
இப்பதான் காரை ஆட்டை போட்டு செட்டுக்குள்ள பூட்ட போனேன், அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டு வந்துட்டீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு ஷார்ப்புன்னு?
இப்ப காரை செட்டில்
இல்ல, இப்ப வந்தது அதுலதான்.
எவ்வளவு தைரியம் சார் உனக்கு, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
வேற வழி இல்ல சார். திருடுறதுக்கு ஒரு தில்லு வேணும், தில்லு. வெளி கேட் காம்பவுண்ட் பக்கத்துல கார் இருக்கு, போய் எடுத்துக்கங்க சார். ஒரே ஒரு சின்ன விஷயம் சார், உங்க காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். இனிமேல் இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை சொல்லிடாதீங்க சார். வரட்டா சார்? அண்ணி.
ஏய்
ம்
சார், இப்போ இந்த கார் எடுத்துட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார்.
இங்க பாரு சிவலிங்கம், காரை யாரு கண்ணுக்கும் படாம ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடு.
ம்.
புதன்கிழமை ராம் நகர்ல என் அத்தை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
மாமா வீடு இல்லை சார் அது?
யோ பெருசு.
அதாயா மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அங்க போயிட்டு வந்து நானே ஒரு வழி சொல்றேன்.
ம்.
ஜாக்கிரதை, காரு யாரு கண்ணிலையும் எக்காரணத்துக்கு கொண்டு படவே கூடாது. ஆ
ஆ சரிங்க சார்.
போலாமா?
ஆ
அப்புறம் கல்யாணம் எப்போ மேடம்? சரி சரி.
குமுதா, இந்த காரோட செட்டுக்கு கார் எடுத்து உள்ளோட சொல்லுமா.
என்னங்க? ஆ ஆ சரிங்க.
மேல்கோட்டையிலிருந்து எப்பப்பா திரும்பி வருவே?
வியாழக்கிழமை சார்.
சரி போயிட்டு வாப்பா.
சாரி சார், நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேன். காரை ரோட்டில் வச்சேன்னா யாராவது திருடிட்டு போயிடுவாங்கல்ல, அதனால தான்.
ஐயோ அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
Thank you sir.
ஏய்.